தக்கலை அருகே ரப்பர் சீட் உலர்கூடத்தில் பயங்கர தீ விபத்து. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே உள்ள மணக்காவிளை பகுதியைச் சேர்ந்தவர் அன்பழகன். இவர் அதே பகுதியில் ரப்பர் ஷீட் உலர்கூடம் நடத்தி வருகிறார். இங்கு தினமும் ஆயிரக்கணக்கான ரப்பர் சீட்டுகள் உலர்த்தும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று மதியம் திடீரென ரப்பர் உலர்கூடத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இதை பார்த்து அங்கிருந்த ஊழியர்கள் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் தீ ஆலை முழுவதும் பரவியது. உடனே அவர்கள் குலசேகரம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். பின்னர் தீயணைப்பு துறையினர் அங்கு வந்து தீயை அணைக்க முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதனையடுத்து தக்கலை தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் கொடுக்கப்பட்டது. பின்னர் அவர்களும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். இதனையடுத்து தீயணைப்பு வீரர்கள் சுமார் இரண்டு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் பல லட்சம் மதிப்பிலான ரப்பர் ஷீட்டுகள் தீயில் எரிந்து சேதமாகியுள்ளது. தொடர்ந்து இந்த தீ விபத்து குறித்து தக்கலை காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.